Mutton குடல் குழம்பு டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக சூப்பரான ஒரு கீரை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காயில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இன்னொரு சைடில் குக்கரில் 3 கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தென் ஒரு கொத்து கருவேப்பிலை, 3-4 பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு 4-5 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாம். தென் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாமே போட்டு நல்லா கலந்து விடுங்க. தென் ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு அந்த கடலைப்பருப்பையுமே நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தென் நம்ம மட்டனுக்கு ஈக்குவலாக கொடுக்குற இன்க்ரீடியண்டான கீரையுமே இதில் ஆட் பண்ணி கலந்து விடுங்க. கீரை அரைக்கீரை, முளைக்கீரை எது வேணால் போட்டுக்கலாம். தென் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சீரகம் விழுது கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி விசில் போடுங்க. 3 விசில் விடுங்க. கீரை சூப்பராக வெந்துடும். தென் விசிலோட ஸ்டீமெல்லாம் அடங்கி எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பரான கீரை குழம்பு செம்ம டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு டைமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில்.